வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீடு, மாணவர் சேர்க்கையை ஜூன் 3க்குள் உறுதி செய்ய உத்தரவு. தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டின் கீழ் இடம் கிடைக்கப்பெற்ற மாணவர்களின் பெற்றோர் சேர்க்கையை ஜூன் 3ஆம் தேதிக்குள் உறுதி செய்ய வேண்டும் என்று தனியார் பள்ளிகள் இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். ஜேஇஇ தேர்வு எழுதியவர்களுக்கு சென்னை ஐஐடியில் செயல் விளக்கம். ஐஐடி மாணவர் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது குறித்து ஜேஇஇ தேர்வு எழுதிய மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 2 நாள் செயல் விளக்க முகாம் சென்னை ஐஐடியில் ஜூன் 15, 16 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.iit.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். குரூப்-1 முதல்நிலை தேர்வுக்கு இலவச பயிற்சி. சென்னை மாவட்ட தலைவர் ரஷ்மி சித்தார்த் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப்-1 முதல்நிலை தேர்வுக்கு 90 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டன. இத்தேர்வுக்கான குறைந்தபட்ச கல்வித் தகுதி இளநிலை பட்டப்படிப்பு. முதல்நிலை தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தில் இயங்கும் தன்னார்வலர் பயிலும் வட்டத்தில் கடந்த மே 22ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இப்பயிற்சி திங்கள் முதல் வெள்ளி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.decegc.chennai24@gmail.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். இசை பள்ளிகள், கவின்கலை கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை தொடக்கம். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் அறிவிப்பு. கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் செயல்படும் இசை பள்ளிகள், கவின்கலை கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை தொடங்கி உள்ளது என கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் அறிவித்துள்ளார். சென்னை, கோவை, திருவையாறு, மதுரை ஆகிய இடங்களில் அரசு இசைக் கல்லூரிகள் செயல்படுகின்றன. இக்கல்லூரிகளில் இசை, நாட்டியம் ஆகிய பிரிவுகளில் பட்டப்படிப்புகளும் மேற்காண் கலைகளோடு கிராமிய கலைகளும் பட்டய படிப்புகளும் வழங்கப்படுகின்றன. 2024-2025 கல்வியாண்டுக்கான சேர்க்கை தற்போது தொடங்கியுள்ளன. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் உள்ள படிப்புகள் விவரம், வயது வரம்பு மற்றும் கல்வி தகுதி விவரங்களை www.artandculture.tn.government.in என்ற இணையதளத்தில் காணலாம். மாணவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குக்கு அனுப்ப பள்ளியிலேயே ஆதார் பதிவு முகாம். பள்ளிக்கல்வித்துறை செயலர் ஜே. குமரகுருபன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாணவர்களுக்கு சத்துள்ள மதிய உணவு, விலையில்லா பாட புத்தகங்கள், மடிக்கணினி, சீருடை, காலணி, புத்தகப்பை, கிரையான்ஸ், வண்ண பென்சில்கள், கணித உபகரணங்கள் பெட்டி, புவியியல் வரைபட புத்தகம், கம்பளி சட்டை, மழைக்கால ஆடை, உறை, காலணி, காலுறைகள், பேருந்து பயண அட்டை மற்றும் மிதிவண்டி போன்ற விலையில்லா நலத்திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் மாணவர்களின் தேவை முழுமையாக நிறைவு செய்யப்படுகின்றன.
மாணவர்களுக்கு அளிக்கப்படும் நலத்திட்டங்கள் பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக அனுப்புவதற்கு ஆதார் எண் அவசியமாக உள்ளன. எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் ஆதார் அட்டை வழங்குவது அவசியமாகி உள்ளன. குறிப்பாக 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் இடைநிற்றலின்றி தொடர்ந்து கல்வி பயில வசதியாக உதவித்தொகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்படுகின்றன. இது குறித்து அனைத்து மாணவர்களுக்கும் இது குறித்து நேரத்தில் முறையாக சென்று சேருவதை உறுதி செய்ய நேரடி பயனாளர் பரிமாற்றம் மூலம் பயனாளர்களின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக செலுத்தும் முறை அமலாகி உள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.